வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாது பவுர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது அபுதாபியில், அரபு நாடு ஐக்கிய எமிரேட் அமீரகத்தில் அபுதாபியில் ஒரு இந்து கோவில் வந்து இன்னைக்கு திறக்கப்பட்டிருக்கு. திறந்து ஒரு வாரம் ஆச்சு. அங்கு உள்ள எத்தனையோ இந்து மத துறவிகள், மற்றபடி இந்து மத நல்லிணக்க நண்பர்கள் இருக்கிறாங்க. ஆனால் இந்தியாவிலிருந்து மோடி வந்து தான் திறந்து வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பின் வெளிப்பாடு. காரணம் அதுக்கு இருக்கு. 2019 வந்து கட்டுமானம் ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கு முன்னால் 2015 வந்து அரசு முறை பயணமாக அரபு நாடு அமீரகம் சென்ற வகையில் வந்து மோடி வந்து ஒரு வற்புறுத்தல் பண்ணியிருக்கார். இங்கே வந்து நாங்கள் வந்து ஒரு இந்து கோவிலை கட்ட வேண்டும், எங்களுடைய இந்து மக்கள் சொல்லியிருக்காங்க, அதனால் வந்து அதுக்கு தகுந்த ஏற்பாடுகள் பண்ண வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே ஐக்கிய அரபு தேசமே அதற்கு தகுந்த நிலத்தை வந்து ஒதுக்கி கொடுத்துட்டாங்க. 27 ஏக்கர் ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளோ பெரிய விஷயம். 27 ஏக்கர் ஒதுக்கி கொடுத்து 888 கோடியில் அந்த இந்து கோவில் கட்டப்பட்டு விநாயகர் சிலை, முருகன் சிலை, மற்றபடி இது பூரி ஜெகநாதர் சிலை, அப்புறம் சிவபெருமான், சுவாமி நாராயண சிலை, இப்படி ஏகப்பட்ட சிலைகளெல்லாம் அவங்க வைக்கப்பட்டு மோடி கையால் வந்து இன்றைக்கு திறப்பு விழா நடத்திருக்காங்க. பிப்ரவரி 14, போன 2 வாரத்துக்கு முன்னாடி. மற்றபடி இந்த கோவில் எவ்வாறு உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற வரலாற்றை பார்க்கின்ற போது இந்த கோவிலுக்கு நிலம் கொடுத்தது ஐக்கிய அரபு தேசம், அவங்க இஸ்லாமியர்கள். கட்டிட அமைப்பு வந்து ஒரு கிறிஸ்துவர் பண்ணியிருக்கார். அதே நேரத்தில் திட்ட மேலாளர் வந்து ஒரு சீக்கியர். பாருங்க எப்படிலாம் வருது பாருங்க. கோயிலோட அடி பேஸ்மெண்ட் போட்டவர் வந்து புத்த மதத்தை சேர்ந்தவரா. அதே நேரத்தில் கட்டிட அந்த நிர்வாகம் நிறுவனம் கான்செப்ட் பார்சி இனத்தை சேர்ந்தவருடைய நிறுவனம் தான் அதை கட்டியிருக்கு. அதே நேரத்தில் பில்டிங் நிர்வாக இயக்குனர் வந்து ஜெயின் மதத்தை சேர்ந்தவர். இந்த மாதிரி வந்து ஒரு சமத்துவமான ஒரு நிலையில வந்து அந்த அபுதாபியில, அரபு தேசத்துல உள்ள அபுதாபியில இன்னைக்கு ஒரு இந்து கோவில் இந்திய பிரதமர் மோடியால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படிங்கும் போதுல உண்மையிலே எந்த அளவுக்கு ஒரு மத நல்லிணக்கத்தின் வெளிப்பாடு, எல்லா மதத்தவர்களுடைய பங்கு அதில் இருக்குது பாருங்க. இஸ்லாமியன், கிறிஸ்தவன், சீக்கியர், புத்தம், பார்சி இனத்தை சேர்ந்தவர், ஜெயின் மதத்தை சேர்ந்தவர், அத்தனை பேருமே அதில் உள்ளூடா இருந்திருக்கிறாங்க. ஒரு அற்புதமான ஒரு கோயிலை வந்து இன்னைக்கு மோடி கையால் திறக்க வேண்டும், அவருடைய ஒரு வேண்டுதல் வெளிப்பாடு 2015 அரபு அந்த அமீரகமே வந்து நிலத்தை கொடுத்து அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து ஒரு நிறுவனம் பாப்ஸ், குஜராத்தை சேர்ந்த பாப்ஸ் நிறுவனம் அப்படிங்கிற வந்து அறக்கட்டளை வந்து துவங்கி ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு கட்டி முடிச்சு திறப்போடா பண்ணியாச்சு. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படிங்கிறது நம்ம கூர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல். அனைத்து மத நல்லிணக்கமும் கொண்ட ஒரு கோவிலாக அனைத்து மதத்தை சேர்ந்தவர்கள் ஒன்றாக இணைந்து கட்டிய ஒரு கோவில். அந்த இடத்துல வந்து பிரதமர் பேசுறார், இக்கோவில் வந்து மத நல்லிணக்கத்தின் ஒற்றுமையின் அடையாளமாக இருக்கிறது. கோவிலை உருவாக்கி கொடுத்த அரபு அமீரகம் அதிபர் ஷேக் சயீது அவருடைய பங்கு மிகப்பெரியது. அவருக்கு 140 கோடி இந்தியர்களின் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் வந்து 140 கோடி இந்தியர்களின் மனதை வென்று விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமா பேசியிருக்கார். நான் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இதே ஒரு நிலைப்பாடு இந்தியாவில் இருக்கிறதா அப்படிங்கிறதான் ஒரு பகிரங்கமான ஒரு கேள்வி. இஸ்லாமிய தேசத்துல ஒரு இந்து கோவில் உருவாவதற்கு இத்தனை மத நல்லிணக்க நண்பர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அதை வந்து இங்கிருந்து பறந்து சென்று ஒரு இந்து மதத்தை சேர்ந்த பிரதமர் மோடி, இந்தியாவின் பிரதமர் மோடி திறந்து வைக்கிறார். அங்கு பேசுறார், 140 கோடி இந்திய மக்களின் மனதை வென்று விட்டார் அப்படின்னு. அதே நேரத்துல 140 கோடி மக்கள் சார்பாக ஷேக் சயீத் அவர்களுக்கு, அரபு அமீரகம் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது மத நல்லிணக்கத்தின் வெளிப்பாடு. ரைட். அதே நிலைமை இந்தியாவில் இருக்கிறதா அப்படிங்கிறது பகிரங்கமான ஒரு கேள்வி இல்லையா? இதே மாதிரி இஸ்லாமியர்கள் யாராவது அரபு தேசத்திலிருந்து ஒரு நபரை கூட்டி வந்து இங்கு பள்ளிவாசலை திறந்திருக்கிறார்களா? இதை வந்து இஸ்லாமியர்கள் கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக நான் கருதுகின்றேன். அதான் இந்த வீடியோவோட ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம்.
அரபு தேசத்தில் துவக்கப்பட்ட ஒரு இந்து கோவிலை இந்தியாவிலிருந்து ஒரு இந்து மதத்தை சேர்ந்த ஒரு பிரதமர் போய் அங்க அரபு தேசத்துல திறந்து வைக்கிறார். அதே மாதிரி இந்தியாவில் எத்தனையோ பள்ளிவாசல்கள் திறந்து கொண்டிருக்கிறோம், இஸ்லாமியர்கள் திறந்து வைக்கிறாங்க, திறக்கிறாங்க. ஏதோ ஒரு அரபு தேசத்தை தேர்ந்த ஏதோ ஒரு அதிபரோ ஒரு மன்னரோ ஒரு அந்த அரபு தேசத்தில் வந்து வந்த யாரோ ஒருவரோ இங்கு இந்தியாவுக்கு வந்து பள்ளிவாசல்களை திறந்து வைத்திருக்கிறார்களா? இன்னைக்கு வரைக்கும் அப்படி ஒரு நிகழ்ச்சியே இல்லை. அப்ப இந்து மத நண்பர்களுடைய அந்த மத ஒற்றுமையின் வெளிப்பாடு பாருங்க. அந்த மதத்துல 1000 சாதி பிரிவுகள் இருந்தாலுமே சரி, மதம் என்று வரக்கூடிய ஒரு சமயத்தில் எந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமையின் வெளிப்பாடு. இஸ்லாம் வந்து உலகத்துக்கு ஒற்றுமை சொல்லி கொடுத்த ஒரு மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம். அதை பிடித்தவர்கள் எந்த அளவுக்கு உயரமாக சென்று விட்டார்கள், சொல்லியவர்கள் எந்த அளவுக்கு தாழ்வாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் விட இந்தியாவில் இஸ்லாம் எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது, குறிப்பாக அந்த மோடி ஆட்சியால் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம், இஸ்லாமியர்கள் மாட்டுக்கறி திங்கக்கூடாது, இஸ்லாமியர்கள் அதிக சத்தத்தோடு பாங்கு சொல்லக்கூடாது. ஊப்பியில பாருங்க, ஹராம் அப்படிங்கிற ஒரு போர்டு அந்த இதுல விளம்பரத்தோட எந்த ஒரு பொருளும் விற்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம், வெறுப்பு கலாச்சாரத்தை தூண்டிவிட்டு கொண்டு இந்த பிஜேபி அரசு இருந்து கொண்டிருக்க அதே சூழலில் வேற்று ஒரு அடையாளமாக இரட்டை வேடம் போட்டுக்கொண்டு மோடி அவர்கள் அபுதாபியில வந்து ஒரு இந்து கோவிலை திறந்து வச்சிருக்கார். அங்க என்ன பேசியிருக்கிறார்? 140 இந்தியர்களின் சார்பாக நன்றியையும் 140 கோடி இந்திய மக்களையும் வென்று விட்டார். மத நல்லிணக்கத்தின் வெளிப்பாடு. இதே மாதிரி மோடியை இஸ்லாமியர்கள் சொல்ல முடியுமா? இந்திய இஸ்லாமியர்கள் மனதை வந்து மோடி வென்று விட்டார், இந்திய இஸ்லாமியர்கள் அவருடைய சார்பாக வந்து மோடிக்கு நாங்கள் நன்றி சொல்கின்றோம் அப்படி ஒரு வார்த்தை சொல்ல முடியுமா? CAA, பொது சிவில் சட்டம், காஷ்மீரில் 370 ரத்துன்னு சொல்லி போட்டு இஸ்லாமிய வெறுப்பு கலாச்சாரம், இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம் பிஜேபி இங்கே பண்ணி கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் மூடி மறைத்து ஒன்றும் தெரியாததை போல வந்து இன்னைக்கு அரபு நாடுக்கு சென்று அபுதாபிக்கு சென்று இந்து கோவிலை திறந்து வைத்திருக்கிறார் என்றால் இவருடைய இரட்டை வேடம் எவ்வாறு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது பகிரங்கமான ஒரு உண்மை. அதாவது ஒரு இஸ்லாமியருக்கு எந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான ஒரு நிலையில் இங்கு இந்திய நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது, அதே மாதிரி இந்து மக்களுக்கு அங்கு அரேபிய நாட்டில் இருக்கிறதா? இல்லையே.
அந்த அரபு நாட்டுல இந்து மத கோவில் திறப்பதற்கு அந்த அரபு தேசத்தை கண்ட அமீரகமே நிலத்தை கொடுத்திருக்கிறது. அதே மாதிரி ஒரு பள்ளிவாசலை திறப்பதற்கு யாராவது ஒரு இந்து நண்பரோ மற்றபடி வந்து இந்த இந்து ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த பாஜக அரசு நிலம் கொடுத்திருக்கிறதா? கொடுத்தாங்க. பாபர் மசூதி இடிச்சு போட்டு கொடுத்தாங்க. பாபர் மசூதி இடிச்சு போட்டு அங்க நாங்கள் ராமர் கோவிலை கட்ட வேண்டும் சொல்லிட்டு எங்கோ ஒரு தூரத்துல வந்து நீங்க வந்து பள்ளிவாசல் கட்டிங்கன்னு போட்டு கொடுத்தாங்க. அந்த மாதிரி அரபு அமீரகம் கொடுத்ததா? ரெண்டு இருக்கக்கூடிய ரெண்டு கோவில்களை இடித்து விட்டு, மற்றபடி அங்க இருக்கக்கூடிய இந்து மத கோவில்களை இடித்து விட்டு, மற்ற வேற்று மத கோவிலை இடித்து விட்டு அந்த இடத்துல நீங்க வந்து இது இந்து மத கோவில் கட்டி கொள்ளுங்கன்னு சொல்லி கொடுத்ததா? இல்லையே, பளிச்சுன்னு புதிய நிலமாகத்தான் கொடுத்தது. நீங்களும் கொடுத்துருக்கிறீங்க, ஆனால் பாபர் மசூதி இடிச்சுட்டு தானே கொடுத்துருக்கிறீங்க. புரியுதா? அதையெல்லாம் மூடி மறைத்து விட்டு இஸ்லாமியர்களுக்கு அவர்கள் பிஜேபி அரசு எந்த அளவுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் மூடி மறைத்து விட்டு இன்னைக்கு வந்து விமானம் ஏறி அபுதாபியில வந்து கொஞ்சம் கூட மனசாட்சிக்கு ஒரு ஆதரவு இல்லாமல் விரோதமாக மோடி அவர்கள், இந்திய பிரதமர் மோடி அவர்கள், நம்முடைய இந்திய பிரதமர் தான் அவர், வேறு யாருக்கும் இல்லை. மோடி அவர்கள் அபுதாபியில வந்து ஒரு இந்து மத கோவில்களை திறந்து வச்சிருக்காருன்னா இதெல்லாம் வந்து எங்கு போய் வந்து சொல்லுவது, முட்டிக்கொள்வது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு நிலைப்பாடான ஒரு விஷயம். ஆமா, இஸ்லாமியர்களுக்கு இங்கு வந்து எப்படிப்பட்ட வெறுப்பு கலாச்சாரத்தை அவர்கள் பரப்பி கொண்டிருக்க RSS குழுமம் அப்படிங்கிறது இஸ்லாமிய இந்துக்களுக்கு அனைவருக்குமே தெரியும். இஸ்லாமியர்கள் எந்த அளவுக்கு இந்தியாவில் சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், வதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற அனைத்து மத நல் உள்ளங்களுக்கும் தெரியும். ஆமா, அதையெல்லாம் மூடி மறைத்து இரட்டை வேடம் போட்டு வந்து பாரத பிரதமர் வந்து விமானம் ஏறி அபுதாபியில போய் இந்து மத ஒரு கோவிலை திறந்து வைத்திருக்கிறார் என்று சொன்னா அதே நிலைப்பாடு இந்தியாவில் வந்து இஸ்லாமியர்களுக்கு இருக்கிறதா? ஒண்ணும் கிடையாது. இப்ப சமீபத்துல ஒரு 2-3 நாளைக்கு முன்னால மேற்கு வங்காளத்துல ஒரு சம்பவம், திரிபுராவிலிருந்து சீதா அப்படின்னு பேர் வைக்கப்பட்ட ஒரு புலிங்க, ஒரு சிங்கத்தை கொண்டு வந்து அடைக்கிறாங்க. அங்க ஆல்ரெடி வந்து ஒரு அந்த அந்த மிருக காட்சி சாலையில வந்து அக்பர் அப்படிங்கிற ஒரு ஆண் சிங்கம் இருக்கு. ஆண் சிங்கம் மிருகம் அப்படின்னா ஒரு தன்னுடைய இனத்தை தேட இல்லையா, அதனால வந்து அவர் திரிபுராவில இருந்து ஒரு பெண் சிங்கத்தை கூட்டி வந்து ஆண் சிங்கத்தை பக்கத்துல விட்டு அதோட உறவு கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு பத்திரிகைக்காரங்க கூட சொன்னாங்களாம். ஆமா, அக்பர் அப்படிங்கிற அந்த இது வந்து ஒரு இதுக்காக இயங்குகிறது, சீதா அப்படிங்கிற அந்த சிங்கம் வந்து இணைப்புக்காக இயங்குகிறது போட்டு பத்திரிகையில சில கேலி கிண்டல்லாம் போயிட்டு இருந்திருக்கும் போது அதை விடுங்க, அதை அப்புறம் பேசிக்கலாம். மற்றபடி அக்பர் அப்படிங்கிற ஒரு சிங்கம் இஸ்லாமியர் பேர் உள்ள அந்த சிங்கம். அதே வந்து சீதா அப்படிங்கிற இந்து மத பேர் உள்ள சிங்கத்தை அத்தோடு எவ்வாறு அடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு விஸ்வ இந்து பரிஷத்து வந்து கோர்ட்ல கேஸ் போட்டு அக்பர் என்ற சிங்கத்தையும் சீதா என்ற பெண் சிங்கத்தையும் எவ்வாறு ஒரே கூண்டுக்குள் அடைக்கலாம், இனப்பெருக்கத்தை எவ்வாறு ஏற்படுத்த நீங்க தூண்டலாம் சொல்லி போட்டு விஸ்வ இந்து பரிஷத் மேற்கு வங்க அரசை நோக்கி இன்னைக்கு கோர்ட்ல கேஸ் போட்டு அதுக்கு நீதிபதி பாருங்க, இதெல்லாம் தேவையில்லாத நேரம் தானே. நீதிபதி அவர்கள் வந்து தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. மதசார்பற்ற ஒரு அரசா நீங்க மேற்கு வங்காளம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? மதசார்புள்ள ஒரு அரசு எங்க ஆண்டு கொண்டு இருக்கிறது பகிரங்கமாக இல்லாமல் மறைமுகமா சொல்லியிருக்கிறார். நீங்க மதசார்பற்ற அரசு, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? முதல்ல பேரை மாத்துங்க. என்ன அந்த பெண் சிங்கத்துக்கு சீதா என்று பெயர் வைத்தது எந்த அளவுக்கு தவறு, அதே போல ஆண் சிங்கத்துக்கு அக்பர் என்று பெயர் வைத்ததும் தவறு அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு சமூக நல்லிணக்கமாக ஒரு தீர்ப்பு சொல்லி முதல்ல பேரை மாத்துங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு ஒரு நீதிபதி சொல்லியிருக்கிறார் மேற்கு வங்காளத்துல. அப்படின்னா அந்த அளவுக்கு இங்கு வந்து இஸ்லாமியர்கள் பதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பிஜேபி அரசால், மோடி அரசால் சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். அதையெல்லாம் விட ராமர் கோவில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பெரம்பூர்ல வந்து அண்ணாமலை பேசியிருக்கிறார். அதாவது வந்து ராமர் கோவில் திறந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு பல பேர் இன்னைக்கு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அத்தனை கோடி செலவு பண்ணி ராமர் கோவிலை திறந்து யூபியில என்ன பிரயோஜனம் இருக்கு? அதுக்கு அவர் பதில் சொல்லியிருக்கிறார். சாதாரண ஒரு பதில், ஒரு பொருளாதார முன்னேற்றமான ஒரு பதிலா, ஒரு அறிவார்ந்த பதிலா, அதெல்லாம் கிடையாது. கிறிஸ்தவர்கள் வந்து சர்ச்சுக்கு போறாங்க, இஸ்லாமியர்கள் வந்து மசூதிக்கு போறாங்க. ஏன்னா அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் வந்து ஜெருசலம் போறாங்க. அந்த வாடிகன் போன வகையில $315 பில்லியன் வந்து அரசுக்கு வருமானமா கிடைக்குது. சவுதி அரேபிய இஸ்லாமியர் போறாங்க வருஷத்துக்கு ஒரு, அதனால $12 பில்லியன் கிடைக்குது அந்த அரசாங்கத்துக்கு. அதே மாதிரி வந்து திருப்பதிக்கு வந்து இந்துக்கள் செல்றாங்க, ஆண்டு வருமானம் 1200 கோடி இந்தியாவா அந்த வருமான இந்திய அரசுக்கு வருமானமா கிடைக்கும். அதே போல ஊபி ராமர் கோவில் சம்பந்தப்பட்ட வகையில் மக்கள் வருவாங்க, 4 லட்சம் கோடி வந்து கிடைக்க போதான். ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலையை திறந்தோம், மற்றபடி மிகப்பெரிய ராக்கெட்டை ஏவினோம், அதன் மூலமாக பல தொழில்நுட்பங்கள், லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தோம். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு கோவிலை திறந்து வச்சுக்கிட்டு 4 லட்சம் கோடி சம்பாதிப்போம்ங்கிறது எப்படிப்பட்ட ஒரு பொருளாதார சிந்தனையற்ற ஒரு வளர்ச்சி இல்லாத ஒரு வார்த்தையை பாருங்க. 4 லட்சம் கோடி. அப்ப ஊரெல்லாம் கோவிலை திறந்து வச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தா மக்கள் எங்க போய் முட்டிக்கிறது? எப்படி அவன் வளர்ச்சியை கொண்டு வருவான்? அதையும் சொல்றான், தமிழக பட்ஜெட்டே 3 லட்சம் கோடி தான். ஆனா யூபியில வந்து ராமர் கோவில் திறந்த வகையில 4 லட்சம் கோடி வருஷத்துக்கு வரும். அப்ப என்ன ஆகுது? யாருமே உழைக்க வேண்டாம், ஒண்ணுங்க, ஆளாளுக்கு வீட்டுக்கு முன்னால கோயிலை கட்டி அப்படியே காலத்தை ஓட்ட வேண்டியதான். காலச்சக்கரம் சுழன்று விடுமா? அண்ணாமலையை பார்த்து நான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. இப்படியெல்லாம் போய்கொண்டிருக்கிறது இந்தியாவில் வந்து இஸ்லாமியர்களுடைய ஒரு வெறுப்பு பிரச்சாரம். அதே நேரத்தில் சவுதி அரேபியா, அதே அரேபிய கண்ட்ரியில் அபுதாபியில் போய் மோடி அவர்கள் ஒரு இந்து மத கோவிலை திறந்து வைத்து வந்திருக்கிறார்கள் எல்லாம் எந்த அளவுக்கு ஒரு நிலைப்பாடான ஒரு விஷயம். அந்த சுதந்திரம் இந்தியாவில் இல்லை என்பதுதான் பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டு. அதான் இந்த வீடியோவோட முக்கிய அம்சம். அரபுக்க நாட்டுக்கு சென்று அந்த அதிபரோடு கலந்து உறவாடி எங்களுக்கு நிலம் தாருங்கள் அப்படின்னு கேட்டு 2015 2019 கட்ட ஆரம்பிக்கப்பட்டு 2023 அதே மோடியால் திறக்க வைக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஒரு பள்ளிவாசலை இந்த பிஜேபி திறந்திருக்கிறதா? நாங்க நிலம் கொடுக்குறோம்ப்பா, கட்டுங்க, நானே வந்து திறந்து வைக்கிறேன். இல்லை அதே மாதிரி அரேபியாவிலிருந்து ஒரு அதிபரை வந்து வர வச்சு நான் திறந்து வச்சு காமிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். அது கூட தேவையில்லை. மோடியே திறந்து வச்சா கூட போதுமே, அது கூட ஒரு மத நல்லிணக்கம் தான். அபுதாபியில் திறந்த இந்து மத கோவிலுக்கு இஸ்லாமியன் இடம் கொடுத்துருக்கான், கிறிஸ்தவன் வந்து அது ஸ்கெட்ச் போட்டிருக்கிறான், திட்ட மேலாளர் சீக்கியர் அப்படின்னு இப்படி அடிக்கிட்ட புத்த மதத்தை சேர்ந்தவன் பேஸ்பட்டே போட்டிருக்கிறான். பில்டிங் நிர்வாகம் ஜெயின் மதம், அந்த கட்டிடத்தை நிர்வாணம் பார்சிய மதம், இப்படி ஏகப்பட்ட ஒரு மத நல்லிணக்க ஒற்றுமை. அந்த ஒற்றுமையின் வெளிப்பாடு இந்த பாஜக அரசுக்கு குறிப்பாக இஸ்லாமியர் நோக்கி இருக்கிறதா என்பதுதான் பகிரங்கமான ஒரு கேள்வி. இதெல்லாம் வந்து இஸ்லாமியர்கள் வந்து கூர்ந்து நோக்க வேண்டிய விஷயம். ஒரு சாதாரணமாக ஜாலியாக போயிட்டு வந்துட்டாரு, ஒரு இந்து மத கோவிலை திறந்து வச்சு ரொம்ப சந்தோஷமான விஷயம். அந்த அளவுக்கு இந்தியாவில் இருக்கிறதா அப்படிங்கிறத பகிரங்கமான ஒரு கேள்வி. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.